ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் பட்டதாரி ஆசிரியருக்கான ஒரு தகவல். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிக்கல்வித்துறை வந்து வெளியிட்ட ஒரு தகவல். நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பணியிடங்களுக்கு வந்து ஐந்தாண்டு தொடர் நீட்டிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து முக்கியமாக தற்காலிகமாக தோற்றுவிக்கப்பட்ட மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள், அப்புறம் எழுநூத்தி பத்து ஆய்வக உதவியாளர் பணியிடமும் இதில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்று ஒன்றில் வந்து ஜிஓ பாஸ் பண்ணது தான். ஸோ எழுநூற்றி பத்து இளைஞர் உதவியாளர்களும் அதோட சேர்த்து அது மட்டும் இல்லாமல் ஆய்வக உதவியாளர்களும் இதில் வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுகள் வந்து ஃபைவ் இயர்ஸ் வந்து அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இது பள்ளிக்கல்வித்துறை வந்து இந்த ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் இல்லாத பணியாளர்கள் ஒப்புதல் நீக்கம் செய்யப்பட்டு, அதாவது முன்னாடி வந்து போட்டது வந்து சரி, புதுசா புதுசா வந்து ஒரு எக்ஸ்டென்ஷனை வந்து அவங்க கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இளநிலை ஆசிரியர்களுக்கும் எக்ஸ்டென்ட் கொடுத்துருக்காங்க, பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் எக்ஸ்டென்ட் கொடுத்துருக்காங்க, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் எக்ஸ்டென்ஸ் கொடுத்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க தற்காலிக ஆசிரியர்கள். அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு இளநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் சில்லற பேர் கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸ் பிஃபோர்ல ஜாயின் பண்ணவங்க எல்லாத்தையுமே பர்மனன்ட் வேற பண்ணியிருக்காங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா அந்த பார்ட் டைம் டீச்சர்ஸ் அவங்களும் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பெர்மனன்ட் பண்றதுக்கு அவங்க வந்து ஃபோர்ஸ். ஏன்னா இந்த ஒரு ஃபைவ் தௌசண்ட் வேக்கண்ட்டை வந்து பர்மனன்ட் பண்ணாலும் அவங்களும் அந்த கோரிக்கையை வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கா வந்து இப்போ ஸ்ட்ரென்த் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல பாஸ் பண்ண டெட்டு கேண்டிடேட்ஸ் வந்து அதில் நானூறு பேர்த்துக்கு மட்டும்தான் அவங்க ஜாப் வந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்க. அதே டைம்ல ரிமைனிங் அந்த நானூறு பேர் வந்து என்னது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போனாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களும் எங்களுக்கு ஜாப் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி அகைன் சென்னையில வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கோரிக்கைகளை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தகவலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆசிரியர் ரிலேட்டடாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அடுத்தடுத்து ஒவ்வொரு கேண்டிடேட்ஸும் அவங்களுக்கான ஒரு இதை வந்து அவங்க எடுத்து வச்சுக்கிட்டு ப்ளஸ் ஒரு டீமாக அந்த ஒரு டீம் வந்து ஃபார்ம் பண்ணி ஸோ அவங்களோட கோரிக்கைகளை வந்து கொடுத்துக்கிட்டு கேட்டுட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு வேக்கண்ட்டை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்ற கோரிக்கையும் ஸ்ட்ராங்காக வந்து கேட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த உங்களுடைய நன்றி, வணக்கம். Thanks for watching.